அனைவருக்கும் வணக்கம். 20-10-2025 அருமையான ஐப்பசி மாதம் 3ஆம் நாள் திங்கட்கிழமை, அருமையான தீபாவளி திருநாள். உங்கள் அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள், தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அது என்னங்க ரெண்டா சொன்னீங்க, தீப ஒளி தீபாவளி அப்படின்னா ஒண்ணும் இல்லை, வழினா வரிசை. தீபாவளி அப்படின்னா தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது. சீதையை ராமர் அழைத்து வரும் பொழுது அயோத்தி மக்கள் அனைவருமே வரிசையாக அவரை வரவேற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தீபாவளியுடைய விஷயம். தீபாவளி தீபாவளி ரெண்டும் ஒண்ணுதான், பெருசா இல்ல. பின்னாடி நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, தமிழர்கள் கொஞ்ச காலம் கழிச்சு நம்ம அண்ணாமலையார் தீபத்தை தீபாவளி திருநாளா கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். எல்லாம் கிட்டத்தட்ட இந்த ஐப்பசி மாசத்திலேயே வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ஐப்பசி முடிஞ்ச உடனே தை மாசம் கார்த்திகை தீபம் வந்துடும். இது அந்த குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் வரக்கூடியது. அதனால அங்க வேற டைமிங் இங்க வேற டைமிங்னாலும் இது வந்து தீபாவளி தீபாவளி கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்றுதான். காலை 7 மணிக்கு பொதிகை தொலைக்காட்சியில தீபாவளி திருநாள் சிறப்பு நிகழ்ச்சி வர இருக்கிறது. என்னன்னா, இந்த பொதிகை டிவி பாக்குறதுக்காக வீடு வீடா சுத்திக்கிட்டு இருந்தவனை கூட்டிட்டு போய் பொதிகை டிவில உட்கார வச்சு பேச சொன்ன உடனே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருச்சு எனக்கு. எங்க ஊர்ல மொத்தமே 2 டிவி தான். அதுல வந்து ஒளியும் ஒளியும் பார்த்தாலும் அங்கதான், சத்தியமான் பார்த்தாலும் அங்கதான், ஞாயிற்றுக்கிழமை படம் பார்த்தாலும் அங்கதான், சனிக்கிழமை படம் பார்த்தாலும் அங்கதான். எங்க மாமா ஆறுமுகம் அவருடைய வீடு, இன்னொன்னு அவருடைய தம்பி வீடு. ரெண்டே ரெண்டு வீட்டுல மட்டும்தான் அன்னைக்கு டிவி. அங்க மட்டும்தான் போய் பார்க்க முடியும், வேற எங்கேயும் போய் பார்க்க முடியாது. அப்படி வீடு வீடா சக்திமான் பார்க்கறதுக்கு ஒரு வீடு, ஒளியும் ஒளியும் பார்க்கறதுக்கு ஒரு வீடுன்னு அந்த காலத்துல என்னங்க தீபாவளினா வேற ஒன்றும் இல்லை, வீட்டுல முறுக்கு சுட்டா தீபாவளி, அவ்வளவுதான். புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் பெருசா வீட்டுல காசு இருக்காது. ஏதோ சிறப்பு நிகழ்ச்சி ஏதாவது 1 2 போட்டா கொஞ்ச நேரம் பார்ப்போம். அவங்க வீட்டில் நல்லா சமைச்சிருந்தாங்கன்னா சாப்பிட்ற நேரத்துக்கு என் அக்கா என்னை கூட்டிட்டு வந்துருவா. அந்த மாதிரிலாம் அந்த டைமிங் பார்த்து போய் சினிமா பார்க்கறது, அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்கறது. இந்த சக்திமான் படிக்கும் போது ஒரு 1000 முறை எங்கள் அப்பா காலில் விழுந்திருப்பேன். அப்பா போட்டுருவாங்கப்பா போட்டுருவாங்கப்பா போட்டுருவாங்கப்பா, அரை மணி நேரம் வந்துடுறப்பா அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி போனோம். இன்னைக்கு அதோட அருமையெல்லாம் தெரியல. எல்லா வீட்லயும் எல்இடி வாங்கி மாட்டிட்டோம் இல்லையா. இன்னைக்கெல்லாம் வந்து எந்த சுவாரஸ்யமும் இருக்கிற மாதிரி தெரியல. அன்னைக்கெல்லாம் வந்து அவ்வளோ கெஞ்சி கூத்தாடி அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த 4 மணிக்குள்ள அந்த மாட்டை மேய்ச்சி கட்டி அதை வயிறு நிறைச்சி, அப்பா மாடு மேய்ஞ்சிருச்சுப்பா, தண்ணி காட்டிட்டோம்ப்பா, அப்பா அப்பா படம் போட்டுருவாங்கப்பா, கொஞ்ச நேரம் போய் பாட்டு வந்துடுப்பா. எங்கள் அக்காவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போய் அப்புறம் போய் படம் பார்த்துட்டு எங்கள் அப்பா வருவார் 7 மணிக்கு. ஏன்னா நாங்கள் ரொம்ப தூரம் காட்டில் இருந்தோம், ஊருக்குள்ளே போனோம். அப்புறம் 7 மணிக்கு பசங்க இருட்டில் வருவாங்களே, 4 மணிக்கு படம் போட்டால் 7 7:30 மணி ஆகிட்ட முடியுது. அப்புறம் பசங்க இருட்டில் வருவாங்க, எங்கள் அப்பா டார்ச் லைட் எடுத்து வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சு படுக்க வைப்பார். அந்த காலம்லாம் இப்போ இன்னைக்கு எவ்வளோ வசதி இருக்கிறது, ஆனால் அப்பா இல்லை. இதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் இருந்த தூர்தர்ஷனில் என்னை கூட்டிகிட்டு போய் சிறப்பு விருந்தினராக உட்காந்து ஐயா பேசுங்க அப்படிங்கும் போது அவங்க ரோல் பண்ணி ஒரு நிமிஷம் எனக்கு பேச்சே வரல. நான் எங்க எந்த கேமரா முன்னாடியும் தடுமாறினதே கிடையாது. பக்தி இன்ஃபினிட்லாம் எடுத்து அடிச்ச கேப்பே இல்லாமல் போய் எண்டிங் தான், நன்றி வணக்கத்தில் தான் முடிப்பேன். ஆனால் நான் முத முதல்ல தடுமாறின ஒரு கேமரா அப்படின்னா அது பொதிகையில் தான், டிடியில் தான். டிடி அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. தீபாவளியை பத்திரமா கொண்டாடுங்க, பத்திரமா பட்டாசு வெடிங்க, அடுத்தவங்களுக்கு துன்பம் இல்லாத தீபாவளியை கொண்டாடுங்க, யாரையும் துன்பப்படுத்தாதீங்க. உங்க வீட்டில் சமைக்கிறத பக்கத்து வீட்டுக்கு பகிர்ந்துண்டு கொடுங்க, ஸ்வீட் வாங்கி உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுங்க, உங்க தொழிலாளிகளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தாய் தந்தை இருந்தால் போய் அவங்க பொற்பாதங்களை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்க முன்னோர்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. அதே நேரம் ஒரு வேட்டி ஒரு துண்டு எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க, ஒரு சேலை எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. அதை இல்லாதவர்களுக்கு தானமாக கொடுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் யாரேனும் இல்லாதவர்கள் இருந்தால் ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி பட்டாசு வாங்கி அவங்களுக்கு கொடுங்க, அந்த குழந்தைங்க கையில கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்ல ஸ்வீட் வாங்கி கொடுங்க. அடுத்தவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் முன்னோர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அருமையான ஒரு பொன்னால், அது நன்னால், அது இந்நாள், அதுதான் தீபாவளி. தீபாவளி என்பது நாம் மட்டுமே கொண்டாடுவதல்ல, எல்லோரும் கொண்டாடுவது. இந்த தீபாவளி திருநாளில் கூட விடுப்பு எடுக்காமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஓட்டுநர்கள், அதே போல ஃபயர் சர்வீஸ் தீயணைப்புத்துறை நடத்துனர்கள், காவல்துறையை சேர்ந்த நண்பர்கள், சுகாதாரத்துறையை சேர்ந்த நண்பர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவரின் பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. ஏன்னா தீபாவளிக்கு நம்மெல்லாம் சேஃபா போறக்காக யாரோ ஒருத்தர் தூங்காம பஸ் ஓட்டுறார், ஒரு நடத்துனர் தூங்காம நமக்காக உழைக்கிறார், தீயணைப்புத்துறை உழைக்கிறது, மருத்துவர்கள் உழைக்கிறார்கள். எல்லோரும் தன் அதாவது கடமை நினைச்சு செய்யாம இந்த சமுதாயத்துக்காக பாடுபடக்கூடிய அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்து சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு பஸ்ஸை விட்டு இறங்கி போகும்போது அந்த பஸ்ல இருக்கக்கூடிய டிரைவருக்கு ஒரு ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டு போங்க, நடத்துனருக்கு ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க, ஒரு தீயணைப்புத்துறை வீரரை கடந்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க. நாம் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதற்காக எல்லையில் தன் குடும்பத்தை விட்டுவிட்டு தீபாவளி பொங்கல் என எதுவும் பாராமல் மழையிலும் கடும் குளிரிலும் நமக்காக போராடி கொண்டிருக்கும் இந்திய ராணுவத்திற்கும் அந்த ராணுவத்தை சேர்ந்த அத்தனை குடும்பங்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், தீபாவளி நல்வாழ்த்துக்கள், தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அவங்க அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்து சொல்லுங்க. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நீங்க வந்து அவங்கள பார்த்து சொல்லணும்னு இல்லை, உங்க குலதெய்வத்துக்கு போறீங்களா, உங்க முன்னோர்கள்ட்ட, உங்க குலதெய்வத்துக்கிட்ட, நீங்க கும்பிடுற சாமி கிட்ட, ஐயா அவங்களையெல்லாம் நல்லா வச்சிருங்கய்யா, அவங்க குடும்பத்தை நல்லா வச்சிருங்க, அவங்க குழந்தை குட்டியெல்லாம் நல்லா வச்சிருங்கய்யா அப்படின்னு சொல்லி உங்க முன்னோர்கள்ட்ட வேண்டிங்க. அந்த வாழ்த்தும் அந்த பலனும் அவர்களை போய் சேரும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம். நம்முடைய நண்பர்கள், நம்முடைய குடும்ப உறவுகள், தம்பிரான்குடியில் உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமே பெருகி ஒளியே மிகுந்து மகிழ்ச்சியாக இருந்து அடுத்த வருடத்திற்குள் உங்கள் துன்பமெல்லாம் பட்டாசாய் வெடித்து தீபமாய் ஒளிர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை 4:14 வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை. இரவு 9:26 வரைக்கும் அஸ்தம் நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம். அதிகாலை 3:33 வரைக்கும் ஐந்திரம் என்கிற மகேந்திரம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வைதிருதி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகி குரு, அவயோக நட்சத்திரம் உத்ராடம், அவயோகி சூரியன். அதிகாலை 3:39 வரைக்கும் பத்திரை, அதன் பின்பு மாலை 4:14 வரைக்கும் சகுனி சனி பகவான், அதன் பின்பு சதுஸ்பாதம் கரணம் இருக்கிறது. வாங்க கிரக சூழ்நிலையில பார்க்கலாம். தீபாவளி அதுமா அதிசார பயிற்சியாக குரு உள்ளே கடகத்துக்குள்ளே போய் உச்சம் பெற்றிருக்கிறார். கேது சிம்மத்தில், சுக்கிரன் சந்திரன் கன்னியில், சூரியன் புதன் செவ்வாய் துலாமில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை. உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.